கோவை மாவட்டம் இராமநாதபுரத்தில் இருக்கும் ஜெம் மருத்துவமனையில் பயன்படுத்தும் கால்மிதிகளை துவைத்து அதிக கழிவு நீர்களை சாலையில் விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். bio வேஸ்ட் நெகிழிகளை பணி செய்யும் ஊழியர்களுக்கு எவ்வித பாதுகாப்புமின்றி பொதுவெளியில் எடுத்து வந்து மருத்துவமனைக்கு வெளியே உள்ள செட் போன்ற அமைப்பில் அனைத்து மருத்துவ கழிவுகள் அடங்கிய நெகிழிகள் ஒன்றாக தூக்கி எறியப்படுகிறது. மருத்துவர்களும் மருத்துவ நிர்வாகமும் பாதுகாப்பற்ற இது போன்ற செயல்களை செய்வார்களா? அறியாமையில் இருக்கும் குறிப்பிட்ட சமுதாயத்தை மட்டும் இவ்வித வேலைகளுக்கு பணி செய்ய நியமிக்கும் இந்த நிர்வாகம் இவர்கள் பாதுகாப்பை சிறிதளவும் கருத்தில் கொள்வதில்லை. மாதந்தோறும் மருத்துவர்கள், செவிலியர்கள் போன்ற ஊழியர்களுக்கு ஆலோசனை கூட்டம் நடத்தும் நிர்வாகம் இது போன்ற bio வேஸ்ட் கழிவுகளை அகற்றக்கூடிய ஆலோசனை கூட்டத்தை அங்கு பணிபுரியும் தூய்மை பணியாளர்களுக்கு நடத்துகிறதா? மருத்துவர்களுக்கும் செவிலியர்களுக்கும் bio வேஸ்ட் கழிவுகளின் ஆபத்து குறித்து நன்கு அறிந்திருக்கிறார்கள். தூய்மை பணியாளர்களுக்கும் bio வேஸ்ட் கழிவுகள் குறித்த விழிப்புணர்வை நிர்வாகம் கொடுத்திருந்தால் இது போன்ற முறையற்ற செயல்களை செய்வார்களா? இவ்வாறு தூய்மை பணியாளர்களுக்காக போராடும் சமூக ஆர்வலர்களின் பேட்டியை win express சேனலில் காணலாம்.
வணக்கம். நான் கோவை மணியரசு, அருந்ததியர் முன்னேற்றக் கழகம் நிறுவனர் தலைவராக, மேலும் பாபா சாஹிப் அம்பேத்கர் தேசிய தூய்மை பணியாளர் நலசங்கமாக பல்வேறு சமூக நலப்பணிகள் மேற்கொண்டு வரும் தருவாயில் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும், கோவை மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும், மாநகராட்சி ஆணையாளர் அவர்களுக்கும் எனது மாபெரும் கோரிக்கையாக கோவை மாவட்டம் ராமநாதபுரம் பகுதியில் இயங்கி வரும் ஜெம் மருத்துவமனை அவல நிலைகள் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாக பொதுமக்கள் கொடுத்த சில தகவலின் அடிப்படையில் ஜெம் மருத்துவமனையில் பல்வேறு கட்டிடப் பணிகள், மேம்பாட்டு திட்டங்கள் நடந்து வரும் நிலையில் மருத்துவ கழிவுகளை கொட்டக்கூடிய இடத்தினை தேர்வு செய்து பார்த்தபோது மருத்துவ கழிவுகள் கொட்டப்படும் இடம் மிகவும் அருவருக்கத்தக்க மோசமான நிலையில் செயல்பட்டு அங்கிருக்கக்கூடிய கழிவுநீர் பொதுமக்கள் பயன்படக்கூடிய உணவு தானியங்கள் மற்றும் டீக்கடை மற்றும் பெட்டிக்கடை பல்வேறு இடங்களுக்கு சென்று மிகப்பெரிய கொடிய நோய்களை உருவாக்கக்கூடிய தருவாயில் ஏற்படுத்தி வரும் இந்த நிர்வாகத்தின் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி சம்பந்தப்பட்ட சுகாதார ஆய்வாளர் திரு ஜெகநாதன் அவர்களுக்கு தகவலாக தெரிவித்தும் எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளாமல் மருத்துவ நிர்வாகத்துக்கு ஆதரவாக செயல்பட்டு வருகிறார்கள். இது சம்பந்தமாக கடந்த இரண்டு நாட்களாக நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தையில் முரண்பாடாக எங்களை சமாதானப்படுத்தும் நோக்கத்துடன் செயல்பட்டு வருகிறார்கள் தவிர பொதுமக்கள் நலனை சிறிதும் கவலைப்படாமல் செயல்பட்டு வரும் ஜெம் மருத்துவ நிர்வாகத்தின் மீது மருத்துவ இணை இயக்குனர் மற்றும் மாநகராட்சி ஆணையாளர் அவர்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாக புகார் தெரிவித்தும் உடனடியாக நடவடிக்கை எடுத்து ஜெம் மருத்துவமனை நிர்வாகத்தின் மீது நடவடிக்கை எடுத்தும் மருத்துவ கழிவுகள் கொட்டக்கூடிய இடத்தை அப்புறப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டுமாய் நான் சார்ந்த அருந்ததியர் முன்னேற்ற கழகம் சார்பாக மாபெரும் கோரிக்கையாக தாங்கள் முன்வைக்கிறோம். தவறும் பட்சத்தில் திங்கள் தின கோரிக்கையில் மாபெரும் போராட்டமாக எங்களது போராட்ட பணிகளை மேற்கொள்ள வேண்டியது வரும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.